Estoy guapa, lo sé.
Hi friends, வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நல்ல டாபிக், அருமையான டாபிக். ஒவ்வொரு வீட்டிற்கும், ஒவ்வொரு இல்லத்தரசிக்கும், ஒவ்வொரு ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் தேவையான ஒரு விஷயம். நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைங்க. அதான் நண்பர்களே, நம்ம பாருங்க, நம்ம வீட்டுல நம்ம கேஸ் சிலிண்டர்ல, அந்த சிலிண்டர்ல கேஸ் காலி எப்ப காலி ஆகும், எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஸோ ஒரு குத்து மதிப்பாகவே சேல் பண்ணுவோம். திடீர்னு பாருங்க கேஸ் காலி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நமக்கு சமைக்கும் போது ரொம்ப சிரமப்படும். ஸோ நண்பர்களே பாருங்க, இந்த மாதிரி அழகான ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் பாருங்க. கம்பெனி நேம் பாருங்க, பீஜியான். பீஜியான்ல உங்களுக்கு 1800 வாட்ஸ். ஸோ இந்த பீஜியான் கம்பெனில இருக்கக்கூடிய ப்ராடக்ட் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். எளிதில் ஃபால்ட்டுங்கிறதே வராது. இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நீங்க அமர்க்கலமா நீங்க சமைச்சிக்கலாம். குழம்பு, காய்கறி எது வேணாலும் செஞ்சுக்கலாம். ஸோ உங்களுடைய வேலை, உங்களுடைய குக்கிங் வேலை எந்த விதத்திலையும் இன்டர்ஃபரன்ஸ் ஆகாது. ஸோ நண்பர்களே, உங்களுடைய வேலையை எளிதில் முடிச்சு விடலாம். டைட் கார்னர் சுச்சுவேஷன்ல இது உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும். ஸோ கம்பெனி நேம் பாருங்க, பீஜியான் கம்பெனி, ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். உங்களோட ரேட் பாருங்க, அருமையான ரேட். யூடியூப் கஸ்டமருக்காக நீங்க எங்க வேணாலும் கம்பேர் பண்ணுங்க, அருமையான ரேட் 1590 ரூபாய் மட்டுமே யூடியூப் கஸ்டமருக்காக. நேர்ல யாராவது வந்தாங்கன்னா கவுண்டருக்கு நேர்ல வரவங்களுக்கு நாங்க 1700, 1000, மோர் தென் 1750 அந்த மாதிரி தான் நம்ம செல் அவுட் பண்ணுவோம். ஸோ நம்மளே பாருங்க, இந்த பீஜியான் கம்பெனிக்கு உங்களுக்கு கம்பெனில இருந்து சூப்பரா 1 இயர் வாரண்டி தர்றாங்க. நீங்க இதை சூப்பரா நீங்க அவைல் பண்ணிக்கலாம் நண்பர்களே. ஸோ அருமையான ரேட் கொடுத்துருக்கேன். அருமையான உங்களுக்கு என்ன வாட்டேஜ்ங்கிறத சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு யூடியூப் கஸ்டமருக்கு ரேட்டு கொடுத்துருக்கேன், வாரண்டி கொடுத்துருக்கேன். ஸோ நண்பர்களே, நீங்க எங்க இருந்தாலும் நீங்க விரும்பினால் பை பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஃபோன் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நீங்க ஜிபே பண்ணீங்கன்னா அனதர் 2 or 3 டேஸ்ல இந்த மெட்டீரியல் உங்க இடத்துக்கு வரும். ஸோ யூடியூப் கஸ்டமருக்கு நம்மள அருமையான ரேட் தரும். ஸோ உங்களுக்கு யாருக்கெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்க அவைல் பண்ணிக்கலாம். ஸோ யூடியூப் கஸ்டமர் சூப்பராக இதை அவைல் பண்ணிக்கிங்க. ஸோ நம்மளே பாருங்க, தினந்தோறும் இதே போல் நம்ம 2 வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும் தினந்தோறும் போஸ்ட் பண்ணுற 2 வீடியோக்கள் கூட கவனத்தை வந்தடை. நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோ. நன்றி, வணக்கம்.